புத்தர் தனது சிஷ்யரான ஆனந்தாவோட பிச்சை எடுக்க போறாரு. ஒரு வீட்டுல பிச்சை கேட்ட போது ஒரு பெண், முட்டாளே, உனக்கு பிச்சை எடுக்க வெக்கமா இல்லையான்னு சொல்லி பலவாறு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஆனந்தாவுக்கு ரொம்பவே கோபம் வருது. அந்த பெண்ணை திட்ட முயற்சி செய்யறாரு. புத்தர் ஆனந்தாவை தடுத்து அந்த இடத்துல இருந்து எதுவுமே பேசாம விலகி வந்துடுறாரு. தன்னோட திருவோட்டை ஆனந்தா கிட்ட கொடுத்து இத மாலை பொழுதுல திருப்பி கொடுன்னு சொல்றாரு. மாலை பொழுது வந்ததும் ஆனந்தா புத்தர் கொடுத்த திருவோட்டை திருப்பி கொடுக்கறாரு. அதுக்கு புத்தர், இல்ல இதை நீயே வச்சுக்கோன்னு சொல்லிடுறாரு. ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி ஆனந்தாவை பார்த்து இந்த திருவோடு யாருதுன்னு கேக்குறாரு. என்னுடையதுன்னு ஆனந்தா சொல்றாரு. ஆனந்தா, அது எப்படி என்னுடைய திருவோடு உன்னுடையதாகும்னு கேக்குறாரு. நான் திருப்பி தரும்போது நீங்க ஏற்க மறுத்துட்டீங்க, அதனால அது என்னுடையதுன்னு சொல்றாரு. இதே மாதிரிதான் அந்த பெண் திட்டிய வார்த்தைகளை நான் வாங்கிக்கல, அதனால அந்த வார்த்தைகள் அந்த பெண் கிட்டயே போய் சேர்ந்துருச்சுன்னு சொல்றாரு. யாராவது கோபப்பட்டு சில வார்த்தைகளை விட்டாலும் எதுவுமே பேசாம தள்ளி போயிருங்க. அவங்கவுங்க பேசுறத அவங்கவுங்க அனுபவிச்சுக்குவாங்க.